கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ரோமர் 5:5.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, தேவ அன்பு. இந்த தேவ அன்பு என்ன செய்யப்பட்டிருக்குதா? நம்முடைய இருதயங்கள்ல ஊற்றப்பட்டிருக்கின்றபடியால். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தேவ அன்பு நமக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அவர் இல்லாத ஒன்றை நம்மளை என்ன செய்ய சொல்லலை, செய்ய சொல்லலை. எப்போ இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அந்த அன்பை நமக்கு என்ன செய்து விட்டார்? கொடுத்து விட்டார். அவருடைய அன்பை நமக்குள் என்ன செஞ்சிட்டாரு? வைத்து விட்டார். அதை கொடுத்துட்டு தான் அந்த அன்பை நீ என்ன செய்ய, வெளிக்கொண்டு வா. அந்த அன்பை நீ என்ன செய்ய, ஒருவருக்கொருவர் காண்பி. உன் கூட உள்ள சக மனிதர்களிடத்துல காண்பி, உன்னோட உறவுகளிடத்துல, நண்பர்களிடத்துல, நீ இருக்கின்ற இடத்தில் எங்க எங்க நம்ம இருக்கிறோமோ அந்த அன்பை நம்ம என்ன செய்ய சொல்கிறார்? வெளிப்படுத்த சொல்லுகிறார். பின்னி பிணைந்தா, எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்களேன். இந்த பின்னி பிணைந்துங்கிறதுக்கு அர்த்தம் எப்படி? ஒன்றோடொன்று இணைந்து, வித்தியாசம் என்ன செய்யாது, தெரியாது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். இது நம்ம உணர்ச்சிகளின் அடிப்படையில் வராது. நீங்க இன்னைக்கு என்ன பிரச்சனையில நின்று கொண்டிருந்தாலும் சரி, அந்த இடத்துல இந்த தேவ அன்பை காண்பிக்கணும்னு சொல்லி உங்க உணர்வுகள் உங்களுக்கு என்ன செய்யாது, சொல்லாது. இது ஒரு தீர்மானம். இந்த இடத்துல, இந்த சூழ்நிலையில, இந்த நபர்கிட்ட நான் தேவனுடைய அன்பின் வழியை நான் தேர்ந்தெடுக்கிறேன். இதுல நான் தேவனுடைய வெற்றியை நான் பார்க்கணும்னு சொன்னா, அவர் எனக்காக அவர் வைத்திருக்கிற அந்த வெற்றியை நான் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா, அந்த அன்பின் வழியை நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு தீர்மானம். இந்த தீர்மானத்தை நம்ம முதல்ல எடுக்கணும். ஏன் எடுக்கணும்? இந்த தேவ அன்பை நீங்க காண்பிக்கிறது அப்படிங்கிறது என்ன தெரியுமா? அந்த இடத்துல உங்க பலத்தை நீங்க காமிக்காம அந்த சூழ்நிலையில நீங்க தேவன் செயல்படுவதற்கு இடம் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்க வாழ்க்கையில உங்களோட அனுமதி இல்லாமல் தேவனால் செயல்பட முடியாது. அதுதான் உண்மை. உபாகமம் 30:19.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
நம்ம முன்னாடி ரெண்டு சாய்ஸ் இருக்குது. நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, நம்ம புத்தியில செயல்பட போகிறோமா, தேவனுடைய அன்பின் வழியை தெரிந்து கொள்ள போகிறோமா? இந்த ரெண்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இதுல சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? நம்ம சொந்த புத்தியில நம்ம சார்ந்து கொள்றதுக்கும் அவருடைய அன்பின் வழியை தெரிந்து கொள்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஜீவனுக்கும் மரணத்துக்கும் உள்ள வித்தியாசம், ஆசீர்வாதத்துக்கும் சாபத்திற்கும் உள்ள வித்தியாசம் இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்குதான். இந்த சத்தியம் தெரிஞ்சா யாராவது நம்மளோட சொந்த புத்தியை சார்ந்து கொள்வோமா? அது தெரியாததுனாலதான் நம்ம சொந்த புத்தியில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், சார்ந்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் அவருடைய வார்த்தை சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உங்க முன்னாடி ரெண்டு சாய்ஸ் இருக்குது. இந்த தேர்ந்தெடுப்புல நம்ம சிறந்ததை பெற்றுக்கொள்ளணும். நான் உனக்கு அது தெரியாததுனால அந்த அறிவுரையை நான் தருகிறேன்னு சொல்லி அங்க ஒரு அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கு. நீயும் உன் பிள்ளைகளும் பிழைத்திருக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். ஜீவனை தெரிந்து கொள் அப்படிங்கிறது அவர் தேவனை தெரிந்து கொள்ள சொல்லுகிறார், அவருடைய வார்த்தையை தெரிந்து கொள்ள சொல்லுகிறார், சத்தியத்தை அந்த இடத்துல என்ன செய்ய சொல்லுகிறார், தெரிந்து கொள்ள சொல்லுகிறார். அப்ப தெரிந்து கொள்ற இடத்துல யார் இருக்கிறோம்? நம்ம தான் இருக்கிறோம். அதுவும் எதற்கு தெரிந்து கொள்ள சொல்லுகிறாரா? நீயும் உன் பிள்ளைகளும் பிழைத்திருக்கும் படிக்கு. நமக்காக தான் அவர் அதை என்ன செய்ய சொல்லுகிறார், செய்ய சொல்லுகிறார். நம்ம அனுமதி இல்லாமல் தேவனால் நம் வாழ்வில் என்ன செய்ய முடியாது, செயல்பட முடியாது. நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கலாம், தேவனே என் வாழ்க்கையில செயல்படுங்க, எப்போ செயல்படுவீங்க, எப்போ எனக்கு இதுல விடுதலை கிடைக்கும், எப்போ நான் இந்த இடத்துல நான் வெற்றியை பார்க்க முடியும்? அதுக்கு அவருடைய பதில் என்ன தெரியுமா? எப்பொழுது நீ உன் வாழ்க்கையில என்ன செயல்பட அனுமதி கொடுக்கிறாயோ அப்பொழுது அது கிடைக்கும். ஏன் தெரியுமா? அந்த அதிகாரத்தை அவர் யாருக்கு கொடுத்திருக்கிறார்? நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் உலகத்தையும் தேர்ந்தெடுக்க முடியும், நான் ஜீவனையும் தேர்ந்தெடுக்க முடியும், என்னுடைய சொந்த புத்தியையும் நான் சார்ந்து கொள்ள முடியும், அவருடைய அன்பின் வழியையும் நான் என்ன செய்ய முடியும், தேர்ந்தெடுக்க முடியும். தீர்மானம் யார் கையில தான் இருக்குது? நம்ம கையில தான் இருக்குது. இதுல நீங்க ஜீவனை தேர்ந்தெடுக்கும் போது, அவருடைய அன்பின் வழியை நீங்க தேர்ந்தெடுக்கும் போதுதான் தேவன் அந்த சூழ்நிலையில என்ன செய்யறீங்க, செயல்படுவதற்கு இடம் கொடுக்கிறீர்கள். அவருடைய வல்லமை செயல்படுறதுக்கு அப்பதான் என்ன செய்யறோம், நம்ம அந்த இடத்துல இடம் கொடுக்கிறோம். அப்போ அந்த இடத்துல நம்ம தேவ அன்பை வெளிக்காட்டாமலேயே எப்படி தேவன் அந்த இடத்தில் செயல்பட முடியும்? எப்படி நம்ம சார்பில் அவர் நமக்காக வைத்திருக்கிற சிறந்ததை அவர் கொடுக்க முடியும்?
நம்ம அங்க செயல்பட இடம் கொடுக்காமல் கதவை பூட்டி வைத்து கொண்டே தேவன் எப்ப வருவார் எப்ப வருவார்னு காத்து கொண்டே இருந்தால் அது காத்து கொண்டே தான் என்ன செய்யணும், இருக்கணும். நிறைய உதாரணங்களை சொல்லலாம். தேவ அன்பை நீங்க காண்பிக்கிறதுங்கிறது தேவன் வந்து செயல்படுவதற்கு இடம் கொடுக்கின்ற இடம் அதுதான். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நீங்க எந்த இடத்துல தேவ அன்பு காமிக்கிறீங்களோ அந்த இடத்துல தேவன் செயல்படுறதுக்கு அங்க என்ன செய்யறோம், இடம் கொடுக்கிறோம். நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, எல்லோருமே பாவிகளாக இருக்கும்போது அந்த தேவ அன்பு நம்ம சார்பில் நம்ம இடத்துல இருந்து நம்மை அது பார்த்தது, நமக்காக அது இறங்கி வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. அந்த தேவ அன்பு இறங்கி வந்ததுனால தானே அவர் நமக்குள் தங்கி இருப்பதற்கு அங்கு அவருக்கு இடம் கிடைத்தது. அவர் தன்னுடைய நலனை அங்கு பார்க்கல, அவர் தனக்கானது அங்க யோசிக்கல, நம்முடைய நலனை அங்கு பார்த்தார், நமக்கானதை அவர் அங்கு சிந்திக்கிறார், நமக்கானதை அவர் அங்கு செய்கிறார். அந்த தேவ அன்பு அவர் வந்து செயல்படுவதற்கு அங்க என்ன செய்து இடம் கொடுக்கிறது. இப்ப அவர் எங்க இருக்கிறாரு? நமக்குள்ளே இருக்கிறார். எங்கெல்லாம் தேவ அன்பை காமிக்கிறீங்களோ அந்த இடத்தில் தேவனால் செயல்பட முடியும். நமக்காக அவர் வைத்திருக்கிற சிறந்ததை அவர் செயல்படுத்துவதற்கு அங்க நம்ம என்ன செய்யறோம், இடம் கொடுக்கிறோம். எங்கெல்லாம் நம்முடைய சொந்த புத்தியை சார்ந்து கொள்றோமோ அங்க நம்முடைய குறைவான பலன் அங்க என்ன செய்கிறது, செயல்படுகிறது. இந்த உண்மை தெரிஞ்சா யாராவது இதை விட்டு கொடுப்போமா? நிச்சயமா இல்லை. நிறைய பகுதிகளில் நான் பார்க்கிறேன், சத்தியத்திலையும் பார்க்கிறேன், சாட்சிகளாகவும் பார்க்கிறேன். பிரச்சனைகள் மாதிரி தான் இருக்கும், கடினமாக தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல தேவ அன்பை நான் காண்பிக்கணும்னு சொல்லி அதை பிடித்து கொள்ளும் போது அது பனி போல உருகுகிறத பார்க்கிறேன். அதுல தேவன் சிறந்ததை வச்சிருக்கிறத நிறைய பகுதிகளில் நான் பார்க்கிறேன். நம்ம வேதத்துல கூட உதாரணத்தை பார்க்கலாம். தாவீது ராஜா, அவரை சவுல் விரட்டி கொண்டே இருக்கிறார். எதுக்கு விரட்டுகிறார்? அவரை கொலை செய்கிறதற்கு. எதற்காக? அடுத்த ராஜா தாவீதாக வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பொறாமை. விரட்டிக்கிட்டே போறாரு. தாவீது என்ன செய்கிறார்? ஓடிக்கொண்டே இருக்கிறார். தனியாக தாவீது இருக்கின்ற இடத்துல சவுல் என்ன செய்கிறார்? மாட்டிக்கொள்ளுகிறார். தாவீது ராஜா கூட அவருடைய கையாட்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல தன்னை தற்காத்து கொள்ளுகிறதற்காக சவுலுக்கு தாவீது ராஜா தீங்கு செய்ய முடியுமா முடியாதா? தாவீது ஒரு சாதாரண மனுஷனாக தான் இருக்கிறாரு, இன்னும் அவர் ராஜாவாக மாறல. அவருக்கு கீழே கொஞ்சம் சொற்ப மக்கள், போர் அனுபவம் இல்லாதவர்கள், ஆயுதங்கள் இல்லாத ஒரு சின்ன ஒரு கூட்டத்தை அவர் வைத்து கொண்டிருக்கிறார். சவுல் கையிலையோ அந்த நாட்டு இராணுவமே இருக்குது.
எதுக்கு தேடிக்கொண்டிருக்கிறார்? கொலை செய்ய தேடிக்கொண்டிருக்கிறார். நம்மளை கொத்துறதுக்கு ஒரு பாம்பு வருது. அந்த பாம்பை அடிப்போமா, தப்ப விடுவோமா? அடிப்போம் இல்லையா? அங்க தாவீது ராஜா என்ன செய்வார்னா, சவுலுக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டார். தேவன் அபிஷேகம் பண்ணினவர் மேல் நான் எப்படி கை போட முடியும்? எதனால தாவீது ராஜாவால் சவுலை அந்த இடத்துல அன்பு செய்ய முடிந்தது? அவருடைய உணர்ச்சி அங்க இடம் கொடுத்திருக்குமா? நிச்சயமா இல்லை. அதை காட்டிலையும் இந்த இடத்துல நான் செயல்படக்கூடாது, தேவனை செயல்பட விடணும்னு அவர் என்ன செய்கிறார்? இடம் கொடுக்கிறார். நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். சவுல் ராஜாவால தாவீது ராஜாவை கொலை செய்ய முடிந்ததா இல்லையா? கடைசி வரைக்கும் அவரை என்ன செய்ய முடியல. பெரிய இராணுவம், நிறைய வீரர்கள், ஒரு நாட்டோட ராஜாவால ஒரு ஆடு மேய்க்கின்ற சிறுவனை என்ன செய்ய முடியல? பிடிக்க முடியல. ஏன்னா தாவீது ராஜாவை பாதுகாத்தது எது பாதுகாத்தது? தேவ வல்லமை. எப்படி பாதுகாத்தது? அவர் தேவன் செயல்படுவதற்கு அங்க என்ன செய்கிறார்? இடம் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.